விளையாடிட்டு இருக்கியா? மருதாணி உருவி போட சொன்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ? உனக்கு மருதாணி இல்லை. வேணுமா? உனக்கு மருதாணி இல்லை. நீ உருவவே இல்லை, விளையாடிட்டு இருக்க. நல்லா இருக்கா மருதாணி? நல்லா இல்லையா? ம். பூவே வந்துருச்சா மருதாணியில? உருவி போடு. மருதாணி வச்சா என்ன பெனிஃபிட் சொல்லுவாங்களா? ம். உடம்புக்கு குளிர்ச்சி. உனக்கு கோன் பிடிக்குமா மருதாணி பிடிக்குமா? ம். என்ன பிடிக்கும்? கோன் பிடிக்காதா? உடம்புல பித்தம் இருந்தால் போகும். மருதாணி வச்ச உடனே கையெல்லாம் ஒவ்வொருத்தருக்கு கருப்பு கலரில் வரும். ஆமாம், ஏன்னா அப்படி வந்துச்சுன்னா அவங்க உடம்புல பித்தம் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் மருதாணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீ உட்காந்து உருவ சொன்னா நீ என்னென்ன பண்ணிட்டு இருக்க? அப்போ உனக்கு மருதாணியே இல்லை. இல்லை, காஞ்சே போச்சு மருதாணி இலையெல்லாம் வெயிலுக்கு. இங்கே உட்காரு. ஓ, உனக்கு மருதாணி இல்லை அத்தி, கன்ஃபார்ம் உனக்கு மருதாணி இல்லை. விளையாடிட்டு இருக்க நீ, டான்ஸ் ஆடிட்டு இருக்க மருதாணி வச்சு. சொல்ற சிரிச்சிட்டு இருக்க.
என்ன இது? மருதாணி வச்சு என்ன பண்ணுவாங்க? கையில் வைக்கணுமா? கையில் வச்சா என்ன ஆகும்? காயும். ஆ, கைக்கு வைக்கணுமா? அப்புறம் அங்கே வைக்கணும். வச்சா காலுக்கு வைக்கணும். காலுக்கு வச்சா என்ன ஆகும்?
தண்ணி.
என்ன கலரில் வரும் மருதாணி வச்சோம்னா?
ஆடிட்டு கலர்.
ஆரஞ்சு கலரில் வருமா? உரி போட்டுக்கிறியக்கு? அச்சோ, மருதாணி ஏது உனக்கு? ஆ, வாயில் வைக்கக்கூடாது. ம். ஆப்ரேஷன் பண்ணாங்களா? ஆ. ஆ, பிக்கி மாமாக்கா? காலில் பட்டுருச்சா? ஆ. சாப்பிடக்கூடாதா? ஆ. காலில் புண்ணாயிருமா? உட்காரேன், உட்காந்து உருவி போடு. இங்கே வந்து உட்காரு. மருதாணி ஏது உனக்கு?
நீங்க பாருமா. ஹலோ.
ம். நீ அங்கே மொத்தம் மருதாணி உருவி போடல, விளையாடிட்டு இருக்க. உனக்கு மருதாணி அரைச்சி உனக்கு இல்லை வேணுமா? மருதாணி எதுக்கு வைக்கிற? ரைம் சொல்லு, ரைம் சொல்லு. ரோ ரோ ரோ. சவுண்டாக சொல்லணும்ல.
Two little birds.
Iki iki no iki no anana no no do iki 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 iya pai.
Hi சொல்லு.
Hi. Ini kemana nih kilo?
இப்படி சொல்லு, இப்படி சொல்லு. உடுமலைன்னு சொல்லிடு.
Kemudian
I am from Udumalai சொல்லு. சொல்லு, இங்கே பார்த்து சொல்லு. சொல்லு. I am from Udumalai. Hi அப்படி சொல்லணும்.
I
Said hi. Hi சொல்லணும், இப்படி சொல்லணும்.
I
hi சொல்லு, இப்படி சொல்லு.
I.
ம், வாங்க மருதாணி வைக்கலான்னு சொல்லிடு.
வாங்க மனாடிங்களா? ராடா.
விளையாடுறதுக்கா இதெல்லாம்?
உங்க பொண்ணு குட்டி மன அம்மா கண்ணு
சரி, ரைம் சொல்லு.
நாய் குட்டி சொல்லாதால.
இன்ஜின் இன்ஜின் நம்பர் 9 சொல்லு.
நீங்க நம்ம
சரி, உனக்கு மருதாணி வேண்டாம், அம்மா அரைச்சி வைக்கிறேன். பூச்சி விழுந்துருக்குதுடா. பாய் அப்படி சொல்லு.
Bye bye.
Bye bye. Mama.
வெயில் அடிக்குது, இங்க வா.
Bye bye. Bye bye. Bye bye.
இங்க வா, இதோட காய்.
வேணுமா?
எதுக்கு காய்?
நல்லா இருக்கு.
இங்க
காணும். அம்மா.
டாம் என்ன பண்றான்?
அம்மா தூங்குறா.
கூப்பிடு,
அம்மா.
எழுப்பு டாம.
அம்மா.
அங்க போய் கூப்பிடு. டாம் சாப்பாடு வச்சியா? வெயில் அடிக்குதா? சரி, நான் மருதாணி அரைச்சிட்டு எங்க வைக்கணும் மருதாணி? கையில காமி. இங்க உட்காரு வைக்கலாம்.
Bye bye. Bye bye.